MomMom Kids.
Absolutely.
முற்றிலும்.
Absolutely. You are absolutely right.
முற்றிலும்.
You are absolutely right.
நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி.
நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. Absorb, உறிஞ்சி. Buildings can be designed to absorb and retain heat. கட்டிடங்கள் வெப்பத்தை உறிஞ்சி தக்க வைக்கும் வகையில் வடிவமைக்கப்படலாம். Accept, ஏற்றுக்கொள். I am happy to accept your invitation. உங்கள் அழைப்பை ஏற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். Access, அணுகல். I was denied access to my children. எனது பிள்ளைகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. Accident, விபத்து. Six passengers were killed in the accident. இந்த விபத்தில் ஆறு பயணிகள் உயிரிழந்தனர். Accompany, உடன். She was accompanied by her younger brother. அவளுடன் அவளுடைய இளைய சகோதரனும் வந்திருந்தான். According, படி. Prices vary according to the quantity ordered. Order செய்யப்பட்ட அளவை பொறுத்து விலைகள் மாறுபடும். Account, கணக்கு. We have a detailed account of what has been achieved. எங்களிடம் என்ன சாதிக்கப்பட்டது என்பது பற்றிய விரிவான கணக்கு உள்ளது. Accurate, துல்லியமானது. The rifle was extremely accurate. துப்பாக்கி மிகவும் துல்லியமாக இருந்தது. Achievement, சாதனை. To reach this stage is a great achievement. இந்த நிலையை அடைவது ஒரு பெரிய சாதனை.
Please like, share and subscribe.